வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது 2025ஆம் வருஷம் ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். கடகராசி. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சில முக்கிய மாற்றங்கள். அதில் சுக்கிரன் தொடர்ந்து 8ஆம் வீட்டில் தான் இருக்கார். 11ஆம் வீட்டில் குரு இருப்பது மிகப்பெரிய விசேஷம். அப்புறம் 8ல் சனி இருக்கார் அப்படிங்கிறது கொஞ்சம் தொல்லை தான். இருந்தாலும் சுக்கிரனும் போய் அங்கே சேருவது நல்லது தான். அதோடு இல்லாமல் உங்கள் ராசியில் தொடர்ந்து செவ்வாய் இருக்கார். ஆனால் வக்கரமாக இருப்பது நன்மை. அதனால் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சில குறிப்பிட்ட செலவுகள் இருக்கும், அது தடைபடாமல் நடக்கும். அப்போ அவுட்ஃப்ளோ, சரி அவுட்ஃப்ளோ இருக்குது, ரைட்டு. இன்ஃப்ளோஸ் வேணும் இல்லையா? நிச்சயமாக இருக்குது. ஏன்னா 11ஆம் வீட்டுக்குடைய சுக்கிரன் 4க்கும் 11க்கும் உடைய சுக்கிரனும் 2ஆம் வீட்டை பார்க்கிறார். எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. நான் 10,000 ரூபா சம்பாதிக்கிறேன், கிட்டத்தட்ட 8,000 ரூபாய்க்கு எனக்கு செலவு இருக்குது. அது போக இந்த ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் ஒரு 4,000 ரூபாய்க்கு மேலே செலவு இருக்குது. அப்போ 2,000 டெபிசிட்டா? இல்லை, இந்த மாதம் உங்களுக்கு 12 வரும். டெபிசிட் ஆகாமல் வண்டியை ஓட்டுவீங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அது பெரிய ஸ்கேலில் இருக்கலாம், சின்ன ஸ்கேலில் இருக்கலாம். ஆனால் டெபிசிட் ஆகாது. அதே நேரத்தில் ரொம்ப சந்தோஷமான நல்ல சூழல்கள் எல்லாம் நிலவக்கூடிய காலம். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஆனால் கையில் பணம் தங்காது, நிறைய செலவாயிட்டு இருக்கும், அவ்வளோதான். வீட்டில் ஒரு அமைதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாமே சொல்லலாம். சில பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய காலம், நல்ல உயர்வை சொல்கிறது. 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர். ஏன்னா 9 கூடையவன் 11ல் இருக்கார். நமக்கு மூத்தவர்களால் நன்மை, நமக்கு நல்ல ஒரு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடியது. பெரியவங்க வந்து ஏதாவது எதிர்பார்க்குறீங்க, அப்பாவாக இருக்கலாம், சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம். அவர்கள்ட்டேருந்து ஏதோ சில உதவிகளை எதிர்பார்த்தா இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு அவர்களுடைய ஆசை மட்டுமல்ல, உதவியும் கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் நீங்கள் இறங்கும்போது நல்ல ரிசல்ட் வரும். ஏன்னா வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்துட்ருக்கு. அப்போது அதனுடைய ஒரு ஆரம்பம் எப்படி சோட போவோம்? அப்போது சொல்லுவாங்க, எனக்கு ஏதோ ஒன்று பெருசாக நடக்க போகுது, பட்சி சொல்லுதும்மா, அந்த பட்சி சொல்லுது இப்போ. அதனால் தைரியமாக செயல்படுங்கள். எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம நிலைமை கெட்டு போய் சில அவமானங்களை சந்தித்தேன் இருக்கலாம், அஷ்டம சனியில் இதெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போ அது நடக்காது, இனிமேல் நின்று போச்சு, அதுக்கெல்லாம் பிரேக் போட்டாச்சு.
அற்புதமான காலம். அதோடைய ஒரு வைப்ரேஷனை நீங்கள் நிச்சயமாக ஃபீல் பண்ணுவீங்க. அது போல தான் இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் 7ஆம் வீட்டிற்குள் சூரியன் வருகிறார். மகர மாதம்னு சொல்கிறோம். அப்போ 7ல் சூரியன் இருக்கும்போது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா கணவன் மனைவி உறவு. அதில் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். சுமூகமாக சில விஷயங்களை கையாளணும். எப்போவுமே ஒன்று வச்சுங்க, ஆஃபீஸில் நீங்கள் பாஸாக இருங்க, வீட்டில் கணவனாக இருங்கள். உங்களுக்கு மனைவி இருந்தால் சரி, நாங்கள்லாம் என்ன பரம்பரை, நாங்கள் எப்படி நடத்துவோம் தெரியுமா, இந்த ஆணவம் கூடாது. இந்த ஆணவம் தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். வீட்டில் வந்தால் ஒய்ஃபு தான் பாஸ், அதில் எந்த சந்தேகமும் நீங்கள் வச்சுக்க வேண்டாம். அப்படி நடங்க, எல்லாமே சந்தோஷமாக இருக்கும், நன்மையாக இருக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய மேம்பாடு, அவங்களுக்கு நல்ல ஒரு கல்வி கிடைக்கிறது, நல்ல ஒரு இடத்துல அவங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக முன்னேறும். அப்போ எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஆதாயமான மாதம். இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருப்பதால் நல்ல ஒரு மாதமாக இது திகழும். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.